namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வெங்கங்குடி அருகில் இருக்கக்கூடிய பெருவள வாய்க்கால். இந்த வாய்க்காலை நீங்கள் பாருங்கள். இது எப்போ சுத்தம் பண்ணாங்கன்னே தெரியலை. ஒரே வேலிக்கருவை மண்டு வேலிக்கருவையாக மண்டி கிடக்கு. பொதுப்பணித்துறை வந்து நாங்கள் வந்து ஆற்றை சுத்தம் பண்ணோம், அதை சுத்தம் பண்ணோம், வெங்காயத்தை சுத்தம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரூபா, கோடிக்கணக்கான ரூபா ஊழல் முறைகேடு செய்திருக்கிறது. அது அதிமுக ஆட்சியிலும் நடந்திருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. இப்போ பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய தலைமை பொறியாளர் வள்ளுவன், செயற்பொறியாளர் ரத்னவேல் போன்றவர்களெல்லாம் கட்டுமான பணிகள் மற்றும் இதர பணிகளில் கோடிக்கணக்கான ரூபா ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புகார் மனுவும் அனுப்பணும், தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் மனு போட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் இருக்கல. அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, நீங்கள் பாருங்கள், ஒரு ஆற்றுக்குள்ளே, ஒரு ஆற்று வாய்க்காக்குள்ளே பெருவள வாய்க்கால், இந்த வாய்க்கால் பேர் வந்து பெருவள வாய்க்கால். இதில் இப்படி வேலிக்கருவை மண்டி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, வேலிக்கருவை இப்படி சாஞ்சிருக்கு. இதில் இப்போ நம்ம கீழே குமிஞ்சு தான் நடந்து போகிறோம். இப்படி தான் கீழே குமிஞ்சு நடந்து போகிறோம். எவ்வளோ கொடுமையாக இருக்குது பாருங்கள். விவசாயிகள் அந்தளவுக்கு வேதனைப்படணும், துன்பப்படணும், அவஸ்தைப்படணும், கஷ்டப்படணும் அப்படின்னு இருந்திருக்கு. அதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், திருச்சி என்னுடைய கோட்டைன்னு சொல்கிறாரு kn nehru. உங்கள் கோட்டையில் எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது, எவ்வளோ பெரிய வேலிக்கருவை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு ஆற்று வாய்க்காக்குள்ளே இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் இப்படி ஏதாவது இருக்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாருங்கள். இந்த படித்துறையெல்லாம் கட்டியிருக்கோன்னு சொல்லி பொய் கணக்கு எழுதி பொதுப்பணித்துறையில் கோடிக்கணக்கான ரூபா கொள்ளையடிக்கிறாங்க. இதை தலைமை பொறியாளர் வள்ளுவன் வந்து இல்லை இல்லை ஊழலே நடக்கலை அப்படின்னு சொல்லி மறுக்கவே முடியாது. ஏன் இந்த வேலிக்கருவைகளை வந்து அகற்றுறதுல என்ன இருக்குது? அதாவது கேரளாவில் நாட்டுக்குள்ளேயோ ஊருக்குள்ளேயோ கிராம பகுதியிலேயோ வேலிக்கருவை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வேலிக்கருவை, காட்டு வேலைக்கருவை, வேலிக்கருவையெல்லாம் அந்த கேரள அரசு அகற்றுது. ஒரு ஆற்று வாக்கா வாய்க்காக்குள்ளே இப்படி இருக்குது. இந்த படித்துறையிலலாம் இந்த அரளக்கல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஆற்று வாய்க்காக்குள்ளே இப்படி வேலிக்கருவை மண்டி போய் இருக்கிறத நீங்கள் பாருங்கள் மக்களே.
இதுதான் tamil nadu டில் நடக்கக்கூடிய விடியல் அரசு, விடியல் ஆட்சி. இந்த விடியல் ஆட்சியில் தான் இவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை யாரும் தட்டி கேட்கறது இல்லை. தட்டி கேட்டால் மிரட்டுறது, உருட்டுறது, இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் இந்த திமுகவில் செய்கிறாங்க. அதிமுகவிலையும் ஒன்றும் செய்யாமல் இல்லை. அங்கே பாருங்கள், இந்த அரளக்கல்லெல்லாம் எப்படி இதாக இருக்குது, சேதமடைஞ்சு போயிருக்கு பாருங்கள். இதை சரி கட்டுறதுக்கு பொதுப்பணித்துறைக்கு துப்பு இல்லை, திராணி இல்லை, வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சுரணம் இல்லை. ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னு மட்டும் நம்ம வந்து ஒரு செய்தியை போட்டோம்னாக்கும் உடனே தொடர்பு கொண்டு மிரட்டுறது, உருட்டுறது. ஏய், நான் யார் தெரியுமா, நான் அவ்வளோ பெரிய மீசை வச்சுருக்கேன், நான் பெரிய பருப்புங்கிறது. பருப்பு இருக்கட்டும், பொறுப்பாக அந்த வேலிக்கருவை மரங்களெல்லாம் வந்து அகற்றி இதை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய வேலைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா? அதுபோக பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய வள்ளுவன் கோடிக்கணக்கான ரூபா ஊழல் முறைகேடு. ஆற்று வாய்க்காலுக்குள்ளே பாருங்கள், பீர் பாட்டில் இருக்கும், பழைய மக்கி போன பொருட்கள், பானை, வெறும் பீர் பாட்டில் தான். இது கிட்டத்தட்ட பாதி பாராக பயன்படுத்தியிருக்காங்க போல இருக்குது. அந்த சரக்கு இறக்கு அடிச்சுட்டு தூக்கி போட்டு போகிறதுக்கு. இவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு ஆற்று வாய்க்கா அந்த பெருவள வாய்க்கா இருக்குன்னா இந்த பெருவள வாய்க்கானுடைய அகலம், நீளம் இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு இதில் இவ்வளோ சுத்தம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய தலைமை பொறியாளர் வள்ளுவன் வந்து ஒரு அறிக்கை விடுவாரா? வள்ளுவனுடைய சொத்து மதிப்பு என்ன? தலைமை பொறியாளர், பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய தலைமை பொறியாளரோட சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கோம். அப்போ அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னு கேட்குறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கான்னா இடம் உண்டு. இவ்வளோ இடங்களில் இந்த வேலிக்கருவ மரங்களை அகற்றாமல் இதில் பொய் கணக்கு எழுதி திங்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணம் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கல. பொதுவாக விவசாயிகள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. இதுக்கு பதில் தான் என்ன? யாரால் பதில் தர முடியும்? இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கணும். ஏன்னா மற்ற அரசியல்வாதிகள்லாம் இதை கண்டுக்க மாட்டாங்க, எல்லாம் சுயநல போக்கோடு ஓடிக்கொண்டு இருக்குது. நம்ம யாரையும் குறிப்பிட்டு குறை சொல்லலை. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் இதில் கவனம் செலுத்தி ஒரு ஆற்று வாய்க்காக்குள்ளே இப்படி வேலிக்கருவை மண்டி போய் இப்படி இருக்கிறது உங்கள் ஊரில் இருந்தால் இதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? வெங்கங்குடிங்கிற கிராமம் பெருவாரியாக உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி காட்டணும்னு சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் நினைத்திருக்கும் பட்சத்தில் இதனை இதனை இதன் இவன் முடிப்பான்கிறது மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் தயவு கூர்ந்து இந்த வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய பெருவள வாய்க்கால் தண்ணி பாசனத்துக்கு போகக்கூடியது, விவசாயிகளுக்கு போகக்கூடியது, மக்கள் ஆடு மாடுகள் பயன்படுத்தக்கூடியது, இவைகளுக்கெல்லாம் பயன்படக்கூடிய வகையில் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வள்ளுவன் ஊழல் அப்பழுக்கற்ற அப்படின்னு அவங்களா சொல்லிக்குவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஊழல் நிறைந்தவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிற வகையில் இந்த பெருவள வாய்க்காலை சுத்தம் பண்ணி கொடுக்கறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விடியல் அரசோட கடமை. திராவிட முன்னேற்ற கழக அரசு இதில் நடவடிக்கை மேற்கொண்டு விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுமா, அல்லது வழக்கம் போல குரட்டை விட்டு கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு செய்து பொதுப்பணித்துறை தொடர்ந்து கொள்ளையடிக்குமா? பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வள்ளுவன், செயற்பொறியாளர் ரத்னவேல் போன்றவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிப்பதற்கு, மக்களுடைய வரிப்பணம் சூறையாடப்படுவதற்கு மக்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டு வரி செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். பெட்ரோல் போட்டிருக்காங்க, பெட்ரோல் வரி, ஜிஎஸ்டி வரி, எல்லா வரிகளும் tamil nadu அரசுக்கும் மத்திய அரசுக்கும் போகுது. ஆக மத்திய அரசும் மாநில அரசும் இந்த tamil nadu மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கிற வேலையில்தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த வஞ்சிக்கிற போக்கினை கைவிடும் வகையிலே இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய பெருவள வாய்க்காலை சுத்தம் செய்ய இந்த விடியல் ஆட்சி என்று நீங்களாக சொல்லிக் கொள்ளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு முயற்சி செய்து இந்த பெருவள வாய்க்காலை சுத்தம் செய்வார்களா, அல்லது மீண்டும் பழையபடி வள்ளுவன் வந்து இன்னும் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்ப்பதற்காக மக்களுடைய வரி பணத்தை விரயம் செய்வாரா அப்படிங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும். உங்கள் பகுதியில் இது போல் ஏதாவது ஒரு சம்பவங்கள், இது போன்ற வாய்க்கால்கள் சுத்தம் செய்யாமல் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அதில் நீங்கள் எனக்கு வீடியோவாவோ அல்லது தகவலாவோ அனுப்பலாம். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டிலே அதிகமாக ஊழல் நடக்கக்கூடிய ஒரு துறை அது பொதுப்பணித்துறை. அந்த துறையில் இருக்கக்கூடிய வள்ளுவன் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். பதில் சொல்லாவிட்டால் இன்னும் அவர் பற்றிய சம்பவங்கள் நிறைய நமக்கு தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய் மக்களுடைய வரி பணத்தை ஏப்பமிட்டு கருப்பு பணத்தை வெளிநாடுலே பதுக்கி வைத்திருக்கிறார் தலைமை பொறியாளர் வள்ளுவன். திருச்சியில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வள்ளுவன். ஏன்னா இப்போ இடையிலே அவர் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறார். அதுக்குள்ளே அவருடைய ஊழல்களை கண்டுபிடிச்சி ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியே அவருக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய தொகையை அரசு கஜானாவில் வைக்கணும், அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் தகவலாக இருக்குது. இந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, நெடுஞ்சாலைத்துறையிலையும் இருக்கீங்க, பொதுப்பணித்துறையிலையும் இருக்கீங்க, உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை. நெடுஞ்சாலைத்துறையில் இருபது சதவீதம் கமிஷனு, பொதுப்பணித்துறையில் இருபது வருஷம் கமிஷனு, இருபது சதவீதம் கமிஷனு எல்லாமே நீங்களே கொள்ளையடிச்சுக்கிறீங்க. அப்போ மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் அதில் வேலை இல்லை.
ஆக பொதுப்பணித்துறையில் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது திருச்சியில் இருக்கக்கூடிய தலைமை பொறியாளர் அவருடைய ஊழலை கண்டுபிடித்து அவருடைய கருப்பு பணத்தை மீட்டு அவருக்கும் ஏவா வேலுக்கும் எந்த அளவுக்கு லிங்க் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்க tamil nadu அரசு முயற்சி செய்யாது. இது போன்ற ஆக்கி ஆற்று வாய்க்காலெல்லாம் சுத்தம் செய்யணுங்கிறத tamil nadu அரசு முயற்சி பண்ணாது. பாரதிய ஜனதா கட்சி இதில் கவனத்தில் கொண்டு அவருடைய ஒரு உளவு பிரிவு அண்ணாமலை வைத்திருக்கிறார். அதனை வைத்து பொதுப்பணித்துறையில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு முயற்சி செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி பார்த்தாலும் இந்த வெங்கங்குடி மக்கள் எப்பொழுதும் வேதனையிலே தவித்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம ஓட்டு போட்டு நமக்கு நம்ம வாய்க்காலை கூட சுத்தம் பண்ணி கொடுக்கலையே இந்த பொதுப்பணித்துறை, இவ்வளோ ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறதே அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. tamil nadu அரசு, மத்திய அரசு, சமூக ஆர்வலர்கள் இந்த செய்தியை என்ன பண்ண போகிறாங்க, பெரிய அளவுக்கு இந்த செய்தியை பரப்பணும் அப்படிங்கிறதான் இங்கே உள்ள பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.